Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்கார். அந்த பிரச்சனைலாம் அதிமுகவுக்கும் சிக்கல்ன்றாங்க. ஸோ சவுக்கு மீடியான்றது தனி, நியூஸ் ஜெயில பார்த்தீங்கன்னா நிறைய நெறியாளர் இருந்தாலுமே வேலுமணியை வந்து சவுக்கு சங்கர் பேட்டி எடுக்கிறது இப்போ ஆட்களே இல்லையான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா திமுக அகேன்ஸ்டாக நிறைய இதை நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் சொல்கிறது. இப்போ செந்தில் பாலாஜி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வீடு கட்டிட்டு இருக்காரு, இதெல்லாம் நான் வந்து டீம் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கண்காணிக்கிறன்ற மாதிரி வந்து எனக்கு எல்லா இடத்துலையும் ஆள் இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறது. பட் அதெல்லாம் கிடையாது. இப்போ செந்தில் பாலாஜி விஷயத்தில் நம்ம தெரியும் எம்ஆர் விஜயபாஸ்கர் சொல்லி தான் இவருக்கு எல்லாமே தெரியுது. மித்தபடி எதுவுமே இவராக வந்து கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கம்மி சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்க முக்கியமான புள்ளிகளோடும் தொடர்பில் இருக்கார். ஸோ உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா உள்ளடி வேலை பார்த்தவங்க அவங்கெல்லாம் லிஸ்ட் எடுக்க போகிறாங்க. அதிமுகவோட தயவில் தான் சவுக்கு சங்கர் இவ்வளோ பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, ஐடி விங்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்மளுக்கு தெரியும், மதுரையில் வை ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ, அவர் மகன் பார்த்தீங்கன்னா மிக பொறுப்பில் இருக்கார், முக்கியமான பொறுப்பில். ஸோ அவர் ஆதரவோடு தான் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அலுவலகமே இயங்கின மாதிரின்ற ஒரு இப்போ ஒரு பேச்சுக்கள் வந்து எழ திறந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் சிக்கல்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங். தி.